ஸ்ரீ குருப்யோ நமஹ. நிறைய பேர் வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவா, கல்யாணம் ஆகாம ரொம்ப கஷ்டப்படுவா, தொழில் அபிவிருத்தி ஆகாம ரொம்ப கஷ்டப்படுவா. அவளுக்கெல்லாம் இந்த ஒரு பிரார்த்தனை ரொம்ப உதவியாக இருக்கும். முழு தேங்காய் பிரார்த்தனை. தேங்காய் அப்படின்னாலே விநாயகருக்கு ரொம்பவும் உகந்தது. தேங்காய் இல்லாம எந்த ஒரு பூஜையுமே நம்மளுடைய இந்து சம்பிரதாயத்துல பண்ண முடியாது. அப்படி மிகவும் மகத்துவம் வாய்ந்த இந்த முழு தேங்காயை பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணத்துக்கோசரம் வரன் பார்க்க ஆரம்பிக்கிறோம்னா விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு முழு தேங்காயை வாங்கி விநாயகா எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முழு தேங்காவை பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகர் பாதத்துல வைக்கணும்.